திருப்பத்தூரில் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது குருபூஜை முன்னேற்பாடு கூட்டம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது குருபூஜை விழா முன்னேற்பாடு கூட்டம் அனைத்து கட்சி நிர்வாகிகள், அமைப்பு மற்றும் சங்க நிர்வாகிகளுடனான கலந்தாலோசனை வட்டாட்சியர் மாணிக்கவாசகம் தலைமையில் நடைபெற்றது. இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முதல் குரல் கொடுத்த மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி குருபூஜை விழா. அது குறித்து விழா முன்னேற்பாடுகள் பணிகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், வாகன நெரிசல்களை தவிர்ப்பது, அடிப்படை தேவைகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து வட்டாட்சியர் மாணிக்கவாசகம், காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் ஆகியோர் கூறினர். கூட்டத்தில் மருதுபாண்டியர்கள் வாரிசுதாரர் ராமசாமி, வீரையா, அகமுடையார் உறவின் முறையாளர்கள், முன்னாள் விஏஓ சேகர், பைரவ சுந்தரம், மருது சரவணன், திமுக நகர துணைச் செயலாளர் உதய சண்முகம், அதிமுக நகர துணை செயலாளர் ரவீந்திரன், காங்கிரஸ் நகர தலைவர் சீனிவாசன், காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் கணேசன், அதிமுக வழக்கறிஞர் பிரிவு ராபின் சையது, நவநீத பாலன், திருப்பத்தூர் தீயணைப்பு நிலைய சிறப்பு அலுவலர் ஆனந்த சுப்பிரமணியம், பேரூராட்சி செயல் அலுவலர், காவல்துறையினர், மின்வாரிய அலுவலர், மாநில நெடுஞ்சாலை ஆய்வாளர் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், அமைப்புகள் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நினைவுக்கு வர சொல்லுங்க.
இன்னொன்று, அமைப்பு சார்பாக வந்தவங்க எல்லாருமே நேரமாக வந்தாங்க. அவங்க எல்லாமே மேக்ஸிமம் நம்ம ரெண்டு மணிக்கு மேலே போகிறது. அவங்க எல்லாருமே பதினொன்று, பதினொன்று, பன்னெண்டு ரேஞ்சில் வந்தாங்க. லாஸ்ட்டாக ரெண்டு மணி நேரம் அங்கே ராம்நாட்டிலேருந்து வந்தவங்க ரெண்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே தங்கச்சி மடம் ஏரியாவில் வந்தவங்கலாம் அவரோட சேல்ஸ் வந்து அவரோட இதுக்கு ஜாயின் பண்ணி போயிட்டாங்க. பிரச்சனை இல்லாமல் போனது ஓகே.
அது
அது மாதிரி நீங்கள் வந்து
நம்ம நம்ம அசம்பாவிதம் நிற்கும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம் டைம் இருக்கும்.
நீங்க ஆமாம்,
ஆ சரி சார், அந்த டயத்துக்கு தகவல் கொடுத்தா நான் தகவல் கொடுக்குறேன்.
என்ன பண்ணிடலாம், நீங்கள் அவங்க வாட்ஸ்அப்பில்
ஆ
ஏன்னா ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க
போட்டு அவங்க என்ன செய்வாங்க.
ஆ சரி சரி சரி
வந்துடுறாங்க. அதை நான் போன வருஷம் வந்திருக்கோம், அந்த டயத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது வேண்டாம்.
சரி சார், சரி
அது இடர்பாடுகள் வருது, இடர்பாடுகள் வருது.
சரி. அது என்ன டைம் போட்டுருக்கோ அதை போட்டு.